வணக்கம், mookkaiyur meenavan. இன்னைக்கு நம்ம கடல் மேலே தங்கு கடல் வந்திருக்கோம். தங்கு கடலில் நம்ம நங்கூரத்தை பயன்படுத்தி இப்போ படகை நிப்பாட்டியிருக்கோம். இப்போ நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா, அப்படியே பாருங்கள், நம்ம வந்து வெயிலுக்காக டென்ட்டு கட்டியிருக்கோம். டென்ட்டு கட்டியிருக்கையில் என்ன செய்கிறோம்னா, உள்ளே வந்து சமையல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன சமைக்கிறோம்னு சொல்லி பாருங்கள். நம்ம இன்னைக்கு நண்டு தான் சமைச்சிக்கிட்டு இருக்கோம்.
கஞ்சி கலையமடி, கஞ்சி கலையமடி.
இப்போ நம்மளுக்கு பழைய கஞ்சியும் நண்டு சமையலும் தரமாக இருந்துச்சு. சூப்பரான சாப்பாடு. இன்றைக்கி நம்ம வந்து முதப்பாடு பிடிச்சிட்டு இப்போ வந்து நம்ம சாப்பிட்றோம். இப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன செய்வோம்னா, நம்ம வந்து அப்படியே கொஞ்ச நேரம் எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம இரவு நேரம் மீன் பிடிக்கிறதுக்கு முன்னே நம்ம படகுலேயே சமைச்சு அதை சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் மீன் குழம்பு வச்சு படகுலேயே சமைச்சு சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இரவு நேரத்தில் மீன் பிடிப்போம். இப்படி தான் நம்ம படகுல வந்து சமைச்சு.